Praise the Lord. யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கலக்கம் என்பது எல்லா மனுஷனுடைய இருதயத்திலையும் இருக்கக்கூடியது. ஏன்னா உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவங்களுமே நம்முடைய இருதயத்தை உலுக்குகிற விஷயமா தான் இருக்குது. கலக்கம் இல்லாத மனுஷன் உலகத்துல கிடையாது. ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு அவருடைய பிள்ளைகளை பார்த்து, நீ கலங்காத அப்படின்னு சொல்றாரு. தேவனிடத்துல விசுவாசமா என்கிட்ட விசுவாசமா இரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேவன்னா யாரு, இயேசு கிறிஸ்துன்னா யாரு? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் ஒரே ஆண்டவர் தான். ஆனா இங்க சொல்லுவதற்கு காரணம், பழைய ஏற்பாட்டின் காலத்துல பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய கர்த்தர் அவர் கடினமானவராக, அதாவது தன்னுடைய பிள்ளைகளை உடனுக்குடன் கண்டித்து உடனுக்குடன் தண்டித்து அவர்களை திருத்தி தூக்கி எடுத்த அருமையான தேவனாய் இருக்கிறார். அவர் கடினம் உள்ளவராய் இருந்தார். பிரியமானவர்களே, செய்யாதன்னா செய்யாத, அவ்வளவுதான். தப்புனா தப்பு, அதை மீறி செஞ்சா உடனே உடனே தாமதிக்கவே மாட்டார், உடனே உடனே அடிச்சிருவார், அதுக்கப்புறம் தூக்கி எடுப்பார். அப்படிப்பட்டவராக பழைய ஏற்பாட்டுல இருந்தார். புதிய ஏற்பாட்டுல இந்த ஆண்டவர் குமாரனாய் பிறந்து இயேசு கிறிஸ்து என்ற பெயரில அவர் இந்த பூமிக்கு வந்த பிற்பாடு நம் மீது அவர் இரக்கமும் மிகுந்த பொறுமையுமாய் இருந்தார், அக்கறை உள்ளவராய் இருந்தார். அதனாலதான் வியாதிஸ்தர்களை தேடி தேடி போனாரு, கட்டில இருக்கிறவங்கள தேடி தேடி போனாரு. அடுத்தபடியாக கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனையும் ரத்தத்தையும் சிந்தினபடினால அவருடைய அன்பு அளவில்லாமல் நம் மீது அவர் வச்சுட்டார். அதனாலதான் சொல்றாரு, நான் கடினமானவராய் இருந்தாலும் கூட, நான் கண்டிக்கிறவராக தண்டிக்கிறவராக இருந்தாலும் கூட, என் மேல விசுவாசம் வையி, நான் உன்னை நடத்துவேன். நான் அன்புள்ளவராக உன் மேல கிருபை உள்ளவராக இருக்கிறேன், என்னை விசுவாசி, நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த சூழ்நிலையிலையும் விசுவாசத்துல நீ தளர்ந்து போகாத, நான் உனக்கு முன்பாக போய் எல்லாவற்றிலேயும் உன்னை நடத்தி செல்லுகிற உன் ஆண்டவராகிய கர்த்தர், நீ கலங்காத அப்படின்னு சொல்றார். நம்மை கலக்கத்திற்குள்ளாய் கொண்டு போகிற சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் அதையே நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு உட்கார்றதுனால எந்த ஒரு மாற்றமுமே வரப்போறது கிடையாது. ஆண்டவர் செய்யறதை தான் செய்வார், நடத்துறத நடத்ததான் செய்வார். அப்படி இருக்கும்போது நம்ம கலங்கி யோசிச்சு பலவீனப்பட்டு சாப்பிடாம தூங்காம அப்படி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கலங்கி போய் இருதயம் சோர்ந்து போய் உக்காடுறதுனால ஒரு மாற்றமும் ஏற்படாது. ஜெபிக்கிறதுனாலதான் மாற்றம் ஏற்படும் பிரியமானவர்களே. உடனே ஜெபத்துல போய் உக்காந்து பாரத்தை எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வச்சிருங்க, அவர் பாத்துக்கிருவார். ஏசாயா பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்துல, கர்த்தாவே உம்மை நான் துதிப்பேன், நீர் என் மீது கோபம் உள்ளவராய் இருந்தீர், ஆனா அந்த கோபம் என் மேல இருந்து விலகிருச்சு, நீங்க என்னை தேற்றுகிற தேவனா இருக்கிறீர் அப்படின்னு அந்த வசனத்துல நம்ம பாக்குறோம் பிரியமானவர்களே. அவர் கோபமா இருந்தாலுமே நம்மீது அவருடைய கோபம் கொஞ்ச நேரம்தான். அதுக்கு அடுத்தது அவர் நம்மை தூக்கி விடுகிற அருமையான தேவனா இருக்கிறார். வேதத்துல மரியாளை குறிச்சு நம்ம பாக்குறோம். இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த மரியாள். இந்த மரியாள் பரிசுத்த ஆவியானவராலே கர்ப்பம் தரிப்பதற்கு முன்பாக நடக்க போகிற சம்பவத்தை தேவ தூதன் மூலமா கேள்விப்பட்டு மிகுந்த கலக்கமுடையவளா இருக்கிறார். இது எப்படி ஆகும், ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகலையே, இது ரொம்ப அசிங்கமான பேர ஆயிருமே அப்படின்னு சொல்லி ரொம்ப கலக்கத்துக்குள்ள அவ இருக்கிறா. அப்படி இருக்கும்போதுதான் தேவதூதன் மரியாள தேற்றி விடுறத நம்ம பாக்குறோம் பிரியமானவர்களே. அவ்வளவு பெரிய கலக்கம், அவ்வளவு பெரிய மோசமான ஒரு பெயர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைய மரியாள் சந்தித்ததுனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறக்கிறத நம்ம பார்த்தோம். நமக்காக அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்ததை நம்ம ருசிச்சோம் பிரியமானவர்களே. ஒரு பெரிய கலக்கம் வருதுன்னா அதனுடைய முடிவில ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில குடும்பத்துல நடக்க போகுதுன்னு அர்த்தம் பிரியமானவர்களே. அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க, கலங்காதீங்க. எல்லாத்தையும் தேவ சமூகத்துல வச்சிருங்க. அவர் மேல விசுவாசமா இருந்தா மட்டும் போதும், அவர் நடத்துவார். நம்முடைய விசுவாசத்தை பார்த்துதான் அவர் பெரிய காரியங்களை செய்வார் பிரியமானவர்களே. ஆனபடினால நம்மை முழுவதும் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.